எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக இரு அவைகளும் நாளை காலை 11 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நான்காவது நாளாக இன்று முடங்கி போயிருக்கிறது. மதிய 2 மணி வரை மக்களவை மற்றும் மாநிலங்களவை ஒத்திவைக்கப்பட்டது. இப்பிற்பகல் 2 மணிக்கு மீண்டும் இரு அவைகளும் கூடிய போது பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் மிக மிக கடுமையான முழக்கங்களை எழுப்பி அமளியிலே ஈடுபட்டார்கள். அவைத் தலைவர் அவை சுமூகமாக நடைபெற ஒத்துழைக்குமாறு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்திய பின்னரும் எதிர்க்கட்சி எம்பிக்களுடைய அமளி தொடர்ந்ததால் மக்களவை நாளை காலை 11 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி எம்பிக்களின் அமளிக்கிடையே the carriage of goods by sea bill என்கிற மசோதா விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எதிர்க்கட்சிகள் கடுமையான அமளியில் ஈடுபட்ட போதும் அமளிக்கிடையே சில உறுப்பினர்கள் இந்த மசோதாவின் மீது உரையாற்றினர். இருப்பினும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் மிக கடுமையான அமளியிலே ஈடுபட்டதால் மற்ற எம்பிக்கள் மசோதாவின் மீது பேச முடியாத சூழல் ஏற்பட்டதால் மாநிலங்களவை நடவடிக்கையும் நாளை காலை 11 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. எனவே எதிர்க்கட்சிகளுடைய தொடர் அமளி காரணமாக நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரின் இரு அவைகளும் நான்காவது நாளாக கிட்டத்தட்ட முடங்கியது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.